ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கலாம். ஏசாயா 26:3. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். ஸோ இது இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அவரை பற்றி கொள்ளும் போது என்ன நடக்கும். ஸோ கர்த்தர் தான் தெய்வம். கர்த்தரை மட்டும் நம்ம நம்பி அவரை பற்றி கொண்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? ஸோ இதுலயே சொல்லியிருக்காங்க, உறுதியாய் பற்றி கொண்டு அவரை கர்த்தரையே நம்பி இருந்தா என்ன கர்த்தர் என்ன தருவார் அப்படின்னா பூரண சமாதானத்துடன் நம்மளை காத்து கொள்வார். ஸோ முதல்ல வந்து சமாதானம். அதான் நான் மோஸ்ட்லி நம்ம சொல்றது என்னது அப்படின்னா, அவரை நம்பி வந்துட்டோம் அப்படின்னா கர்த்தர் இந்த உலகத்துல வச்சுட்டு போன ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா இயேசுவோட வாயில இருந்து அவர் நிறைய இது பண்ணிருக்கலாம், இந்த உலகத்தையே மனுஷனுக்காக தான் கொடுத்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஆனா ஏசப்பா மனுஷனா வந்தாரு. மனுஷனா வந்து வாழ்ந்துட்டு இங்க இருந்து போகும்போது ஆசீர்வதிக்கிறாரு. அதை மட்டும் தான் சொல்றாங்க. என்ன ஆசீர்வதிக்கிறாரு, என்னத்தை வச்சுட்டு போறாரு? நம்ம யோபுல சொல்லுவாங்க, கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார், நம்ம போகும்போது ஒண்ணும் கொண்டு போறது இல்ல அப்படின்னு இது பண்ணுவாங்க. சோ ஆனா ஏசப்பா போகும்போது நம்மளுக்கு ஒரு காரியத்தை விட்டுட்டு போனாரு. பரிசுத்த ஆவியானவரை தந்தாரு. அது வந்து ரெண்டாவது தந்தாரு. அவர் போயிட்டு அதுக்கடுத்து காத்திருந்த போது பரிசுத்த ஆவியானவரை தந்தாரு நம்மளுக்காக, நம்மளை வழி நடத்துறதுக்காக. ஆனா அவர் போகும்போது அவர் சொன்ன ஒரு காரியம், எடுத்துக்கொள்றதுக்கு முன்னாடி அவர் சொல்றது, நான் உங்களுக்கு சமாதானத்தை வச்சுட்டு போறேன், தரேன்னு சொல்ல, நான் வச்சுட்டு போறேன். என்ன சமாதானம்னா அவரோட சமாதானத்தை நான் வச்சுட்டு போறேன். சோ அப்போ இயேசு இந்த உலகத்துல வச்சுட்டு போற ஒரு காரியம் வந்து சமாதானம். அந்த சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா கர்த்தரை தான் தெய்வம்னு நம்ம என்ன பண்ணணும்னா மன உறுதியாய். சோ அதுல அழகா இருக்கும். நம்ம முழு மனதோடு நம்ம என்ன பண்ணணும்னா அவர் வந்து உறுதியாய் பற்றி கொண்டோம் அப்படின்னா கர்த்தர் வந்து நமக்கு பூரண சமாதானம், அதான் அந்த சமாதானத்திலையும் பூரண சமாதானத்தை வந்து கர்த்தர் தருவாரு முதலாவது. ரெண்டாவது என்ன அப்படின்னா உபாகமம் 30ஆம் அதிகாரத்துல அந்த கடைசி வசனம் 20ஆம் வசனத்துல இது பண்ணும்போது, உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே எனக்கு ஜீவனும் தீர்க்காயுசும் ஆனவர் என்றார். சோ அவரை பற்றி கொள்ளும் போது ரெண்டாவது என்ன அப்படின்னா ஜீவனும், அதாவது நம்ம உயிர் வாழ்றதுக்கு அந்த உயிரும் தீர்க்காயுசும் தருவாராம். சோ பாதியிலேயே கர்த்தர் எடுத்துக்கொள்ற எப்பவுமே அந்த ஆயுசு காலம் வந்துட்டு சில பேர் இருக்கும். இப்ப தீர்க்காயுசுன்னா இயேசு வந்து தீர்க்காயுசா வந்து இல்லையே, அப்படி இல்லை. நம்ம இந்த உலகத்துல கர்த்தர் எதற்காக, நான் சொல்றேன் முகாந்திரம், சோ எதற்காக ஒரு நோக்கத்தோடு கர்த்தர் நம்மளை படைச்சிருப்பாரு.
நிறைய பேருக்கு தீர்க்காயுசு இருக்கும், நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த ஆயுசு இருக்காது. என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல கர்த்தர் எனக்காக என்ன காரியம் செஞ்சு கொடுத்துருக்காரோ அந்த நோக்கம் நிறைவேறுச்சுன்னா, அதான் இந்த பூமியில இனி நம்ம வாழ்றதுக்கு இல்ல அப்படின்னா கர்த்தர் எடுத்துக்கொள்வார். அது வேற காரியம். ஆனா இந்த தீர்க்காயுசு வந்துட்டு, தீர்க்காயுசு எனக்கு வந்து தீர்க்காயுசு இருக்கு. ஆனா நம்மளோட காரியத்தினாலயோ நம்மளோட வந்து அசட்டத்தனத்தினாலயோ நம்ம அவரை பற்றி கொள்ளாமல் இருக்கும்போது அந்த அதாவது இது இந்த ஒரு வசனம் இருக்கும், காலத்துக்கு முன் எதுக்கு மறிக்கிறீங்க? ஸோ சில பேர் அப்படிதான் இந்த பைக்ல ஓட்டிட்டு போய் இறந்து போறது, இதெல்லாம் வந்துட்டு காலத்துக்கு முன்னாடி வந்து மறைக்கிறது. ஆக்சிடென்ட்ல ஆகுறதெல்லாம் வந்துட்டு காலத்துக்கு முன்னாடி வந்து மறிக்கிறது. ஸோ அந்த மாதிரி இல்லாம அவரையே பற்றி கொண்டோம் அப்படின்னா கர்த்தர் வந்து நம்மளுக்கு தீர்க்காயுசு உயிரை தராரு, ரெண்டாவது மூணாவது வந்துட்டு தீர்க்காயுசை தராரு. ஸோ அவரை பற்றி கொள்ளணும், அவரையே நம்பி இருக்கணும். ஸோ அதுதான் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வேதத்துல யாரு பற்றி கொண்டாங்க அப்படின்னா, அழகா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எனக்கு ஞாபகம் வர்றது வந்து அந்த ரூத்து தான். ரூத் அழகா சொல்லுவாங்க, ரெண்டு பேர் வருவாங்க, ஒருபாலும் ரூத்தும் வந்து நகோமியை வந்து பற்றி கொள்வாங்க. நகோமியா பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமா சொல்லுவோம். ஸோ அப்படி இது பண்ணும்போது ரூத் 1ஆம் அதிகாரத்துல அங்க வந்துட்டு 14ஆம் வசனத்துல சொல்லுவாங்க, அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமா அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். சோ அவ போயிட்டா. ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். சோ அப்படி நகோமிய வந்து அவ விடாம பற்றி கொண்டுட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அழகா அந்த 18ஆம் வசனத்துல அவள் தன்னோட கூட வர மன உறுதியா இருக்கிறதை கண்டு அப்புறம் அதை குறித்து அவளோட ஒன்றும் பேசவில்லை. சோ இங்க வந்து இவ தேவனை நம்பி வரா. ஆனா முதலாவது யாரை பற்றி கொண்டு இருக்கிறான்னா நகோமியை தான் பற்றி கொண்டு இருக்கிறா. சோ ஒரு மனுஷிய பற்றி கொண்டு அங்க ஒருத்தி வரா அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அழகா இப்ப நகோமியை தான் பற்றி கொண்டு இருக்கிறா, நகோமியை நம்பி வரா. அதுக்கடுத்து அவங்க சொல்றா, உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன். ஆனா அவ ஃபர்ஸ்ட் நம்பி வர்றது யாரு அப்படின்னா நகோமியா. நகோமி அப்படி பற்றி கொண்டு வர்றதுனால அங்க வந்துட்டு இப்போ ஒருபால் போனா ஒருபாலோட அடையாளமே தெரியாது பைபிள்ல. அந்த இடத்துல மட்டும்தான் ஒருபால்னு வருது. ஸோ வேற எந்த இடத்துலயுமே அதுக்கடுத்து வந்து ஒருபாலை குறிச்ச ஒரு அடையாளம் இல்லை, அவ என்ன பண்ணா அப்படின்னா தெரியல. ஆனா இந்த ரூத் வந்து நகோமியை பற்றி கொண்டு இருந்ததுனால அங்க நகோமி சொல்றா 3வது அதிகாரம் 1ஆம் வசனத்துல, பின்பு அவள் மாமியாராகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ. சோ ஒரு மனுஷன் நம்பி வந்து அந்த மனுஷி சொல்றா, நீ என்னைய நம்பி வந்துட்ட, நான் உனக்கு எப்படி சௌக்கியத்தை தேடாம இருப்பேன், நான் உனக்கு சௌக்கியத்தை தேடுவேன் அப்படின்னு போவாச கல்யாணம் பண்ணி வைக்கிறான். சோ அப்போ ஒரு மனுஷியவன் முழுசா மன உறுதியா நம்பி பற்றி கொண்டு வந்ததுக்கு அந்த மனுஷி வந்து என்ன பண்றான்னா வாழ்க்கைய கொடுக்குறா ரூத்துக்கு. சோ ரூத்துக்கு என்ன தேவை? இப்போ ஒரு வாழ்க்கை தேவை. ஏன்னா சாப்பாடு எது எல்லாமே வந்து இருந்துச்சு. ஆனா அவளுக்கு ஒரு வாழ்க்கையை இழந்து, கணவனை இழந்துட்டு இளம் விதவை மாதிரி இருக்கிறா. சோ அப்படி இருக்கும்போது அது சௌக்கியம். சும்மா ஒரு பையனை வந்து அவன் மாமியார் வந்து கல்யாணம் பண்ண சொல்லல, அந்த வயலுக்கே சொந்தக்காரங்க, அவ்வளோ பெரிய இது. போவாஸ் வந்துட்டு நம்ம இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமா அங்க சொல்லுவாங்க. சோ அப்படி உண்மையா வந்து என்ன பண்றாங்கன்னா, இருந்த அந்த போவாஸுக்கு ஒரு ரூத்தை வந்து நகோமி கல்யாணம் முடிச்சு வச்சாங்க. சோ ஒரு மனுஷனையே நம்பி நான் போனோம் அப்படின்னா அந்த மனுஷன் நம்மளுக்கு ஒரு நல்லது செய்வானா? நம்ம ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம், அவரை நம்ம உறுதியா மன உறுதியா பற்றி கொண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கை இல்லை, நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை வரலாறு படிக்கிற அளவுக்கே வந்து கர்த்தர் நம்மளுக்கு என்ன பண்ணுவாருன்னா ஒரு வாழ்க்கையை கொடுப்பாரு. சோ முதல்ல வந்து இவங்க ரெண்டாவது பார்த்தோம்னா யாரை நம்பி இப்ப லோத்து இருக்கிறாங்க. சோ ரெண்டாவது எனக்கு ஞாபகம் வர்றது லோத்து வருவாங்க. ஏன் அப்படின்னா ஆபிரகாம வர சொல்லிட்டாங்க. சோ ஆபிரகாமு கூட கண்டிப்பா அவங்களோட மனைவி வந்துதான் ஆகணும். ஏன் அப்படின்னா கணவன் போற இடத்துக்கு வந்து மனைவி வரணும். சோ அதனால சாராள் வந்து பற்றி கொண்டு வந்திருக்கலாம். அதாவது பற்றி கொண்டு என்னது பிடிச்சு கொள்றது திடமா. அப்போ இப்போ லோத்து வரணுன்ற அவசியம் கிடையாது, அங்க ஆபிரகாம் கூட வரணுன்ற அவசியமே கிடையாது. அவங்க தாத்தா கூடயே இருந்திருக்கலாம், அவன் சொந்த பந்தத்து கூட இருந்திருக்கலாம். ஆனா இங்க ஆபிரகாம் கூட லோத்து சொல்றாங்க, நான் வாரேன் உங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் ஆடு மாடுகள் இருந்தாலும் தன் சொந்த ஜனத்தை விட்டு போறதுக்கு ஒரு இது வேணும். சோ அப்போ லோத்து வந்து ஆபிரகாமை பற்றி கொண்டு அங்க வராங்க. சோ அப்படி வரும்போது அவனுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, இந்த அந்த இது சொல்றாங்கல்ல ஜீவன் வாழ்க்கை. இது வந்து எப்படின்னா அங்க இது பண்றாங்க, நம்பி போறாங்க. நம்பி போகும்போது அங்க லோத்துக்கு என்ன பண்றாங்கன்னா நிறைய ஆஸ்திகளா இதாகுது. ஆசீர்வாதம் கர்த்தர் பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதத்தை கொடுத்ததுனால அவங்க பிரிஞ்சு போறாங்க அண்ணனும் தம்பியும். ஆனாலும் இங்க எங்க தம்பி வந்து அந்த பசுமையான ஆசீர்வாதத்தை நோக்கி போறதுனால அந்த சோதோம் கொமோரா அழிக்கப்பட போகுது. அங்கேயுமே எப்படின்னா சோதோம் கொமோரால லோத்து வந்து என்ன பண்ணிருக்கலாம், கெட்டு போறதுக்கு 100% அங்க வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா அந்த கெட்டு போறதுக்குள்ளேயும் வந்துட்டு அந்த உலகத்துக்குள்ளேயும் லோத் எப்படி இருந்தாங்கன்னா நீதிமானா காணப்பட்டானா. சோ அப்படி நீதிமானா காணப்பட்டதுனால அங்க என்னாச்சு அப்படின்னா அந்த குடும்பம் அந்த ஊரே அழிக்கப்படும் போது அந்த லோத்தோட குடும்பம் மட்டும் என்ன பண்ணுதுன்னா பாதுகாக்கப்படுது. சோ அப்படி ஒரு ஆபிரகாமை பற்றி கொண்டு வந்து, ஏன்னா ஆபிரகாமின் நிமித்தம் ஆபிரகாமோட ஆபிரகாமோட தம்பி ஆபிரகாம் சொந்தக்காரங்க அப்படின்ற ஆபிரகாமோட ஜெபத்தினால லோத்து முதல்ல அவன் நீதிமானா இருந்தான். ரெண்டாவது கர்த்தர் அந்த லோத்தோட குடும்பத்துக்கு ஏன் தய பாராட்டுறாருன்னா அங்க ஆபிரகாமோட ஜெபம் இருந்துச்சு. சோ ஆபிரகாம நம்பி வந்த லோத்துக்கு அங்க என்ன இருந்துச்சு அப்படின்னா ஒரு வாழ்க்கை கிடைச்சது. அங்க தன்னோட ஜீவன் வந்து காக்கப்பட்டுச்சு, தன்னோட பிள்ளைங்களோட ஜீவன் காக்கப்பட்டது. ஸோ எந்த சூழ்நிலையிலையும் அவரை நம்பி, ஒரு மனுஷனை நம்பி வந்தாவே கர்த்தர் வந்து அவங்களுக்கு அவ்வளோ செய்வார்னா, நம்ம கர்த்தரை நம்பி போனோம் அப்படின்னா கண்டிப்பா எப்படி இருக்கும்னா நம்மளோட வாழ்க்கை வந்து ஆச்சரியம் மிகுந்ததா இருக்கும். ஸோ ஆச்சரியம் மிகுந்ததா இருக்குன்றதுக்கு இன்னொரு நபர் யார் பற்றி கொண்டாங்க அப்படின்னா புதிய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டுல அந்த பிறவி சப்பானிய வந்து குணப்படுத்திருப்பாங்க. பேதுருவும் வந்து யோவானும் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இது பண்ணும்போது அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா அந்த பிறவி சப்பானி வந்து உறுதியாய் பற்றி கொண்டிருப்பான், அந்த பற்றி கொண்டிருப்பான். ஸோ அப்ப பார்க்கும்போது அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லோரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் எனப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். ஸோ அப்படி அவங்க இப்ப பேதுருவும் யோவானும் இயேசுவின் நாமத்தினால நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லியாச்சு. சொன்ன பின்னாடி அவன் வந்து அப்படியே விட்டுட்டு போகலாங்க. பேதுரு யோவானும் என்ன பண்றாங்கன்னா பற்றி கொண்டு இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கும்போது அந்த ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. சோ நம்ம வந்து கர்த்தரை நம்பும் போது நம்மளை பார்த்து மத்தவங்க ஆச்சரியப்பட்டு நம்மளிடத்துல ஓடி வருவாங்க. நம்மளுக்கு நடந்த காரியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு ஓடி வருவாங்க. சோ இந்த காரியம்தான் கர்த்தரையே நம்ம பற்றி கொண்டு இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் நம்மளுக்கு பூரண சமாதானத்தை தராரு, ஜீவனை தராரு, அதுக்கடுத்து தீர்க்காயுசை தராரு. யார போல அப்படின்னா ரூத்தை போல பற்றி கொண்டோம் அப்படின்னா ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு வச்சிருக்காரு. அதுக்கடுத்து லோத்தை போல நம்ம வந்து அவரை பற்றி கொண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அழிவுல இருந்து நம்மளை பாதுகாப்பாரு. அதுக்கடுத்து கடைசியா வந்து இந்த சப்பானி போல நம்ம பற்றி கொண்டோம் அப்படின்னா கர்த்தர் நம்மளுக்கு செய்யற காரியத்தை பார்த்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு நம்மளிடத்துல ஓடி வருவாங்க, நம்மளிடத்துல கர்த்தரை தேட ஆரம்பிப்பாங்க. சோ நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அப்பா இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே அப்பா சோதரம் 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 நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பரிசுத்தமுள்ள தேவனே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்க ஆவியானவரே அப்பா பூரண சமாதானத்துடன் எங்களை வழி நடத்துங்கப்பா. ஆவியானவரே அப்பா எங்களுக்கு ஜீவனையும் தீர்க்காயுசையும் அப்பா உம்மை பற்றி கொண்டு இருக்கிறதுனால நீங்க தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே வாசிக்கப்பட்ட சங்கீத பகுதிக்காக நாங்க அப்பா ஜெபிக்கிறோம்ப்பா. ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே எங்களை காப்பாற்றுகிற தேவன், எல்லா இக்கட்டுல இருந்தும் ஆபத்துல இருந்தும் தகப்பனே ஆவியானவரே எங்களை நீங்க காப்பாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா.